அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜியாரத்து பயணம். நம்ம இப்போ எங்கே போகிறோம்டா, நாகை மாவட்டம் பாப்பாவூர் என்ற தர்கா, அழகிய தர்கா. அந்த தர்காவில் பல மக்கள் வந்து போகிறார்கள். வாரத்தில் புதன்கிழமை என்று கிழமராவு என்று சொல்லப்படுகிறது. அந்த ராவில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் பல மக்கள் வந்து பாபாவை துவா பரக்கத்தும் தரிசனப்பட்டு வருகிறார்கள். ஆகையால் இந்த தர்கா வரலாறு சற்று சுவாரஸ்யம்தான். அதுக்கு முன்னாடி லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமாக அந்த வீடியோ ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடக்கப்பட்டுள்ள செய்தினா ஹ்வாஜா ஷேக் அலாவுதீன் சிஸ்தி ஆண்டவர்கள் அவர்கள் ஆப்கானிஸ்தானத்தில் பல்கு தேசத்தில் சையதினா சையது மஷ்ஹூருத்தீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் சையதினா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் பாலகராக பிறந்தார்கள். இள வயதிலேயே இவர்களுக்கு ஆன்மீகத்தன்மை அதிகமாகவே இருந்து வந்தது. இதன் காரணமாக அவர்கள் அவங்க நாட்டை விட்டு புறப்பட்டு பல இடங்களுக்கு சென்று இறுதியாக இந்தியா வந்து அடைந்தார்கள். இங்கு வந்த பிறகும் அவருக்கு ஆன்மீகத்தன்மை அதிகரித்து மக்களுக்கு சேவை செய்வதிலும் இறை நம்பிக்கையை போதிப்பதிலுமே அவர்கள் இன்புற்றிருந்தார்கள். இவ்வாறாக இவர்கள் செய்து கொண்டு பல இடங்களிலே பல அற்புதங்களையும் பல நிகழ்வுகளையும் நிகழ்த்தி இறுதியாக பாப்பாவூர் வந்து அடைந்தார்கள். அவர்கள் இங்கு வரும்பொழுது இங்கு ஒரு தம்பதியினருக்கு, அந்த தம்பதியினரின் கணவருக்கு ஒரு கொடிய நோய் இருந்தது. அதை யாராலும் தீர்க்கப்பட முடியவில்லை. அந்த சூழ்நிலையிலே அவர்கள் இங்கு வந்து அவருடைய கடுமையான அந்த நோயை தீர்த்து வைத்து அவர்களை நலம் பெற செய்து வைத்தார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் இருவரும் இவர்களுக்கு சீடர்களாக மாறி அவர்களுக்கு முக்கியமும் பணிவிடை செய்யக்கூடியவர்களாகவும் அவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாகவும் இருந்து வந்தார்கள். அவர்கள்தான் இவர்களுடைய பக்கத்திலே அடக்கப்பட்டிருக்கின்ற சித்தினா ஹபீப் அம்மா அவர்களும் மௌலானா ஹசரத் தஸ்தகீர் சாஹிப் அவர்களும் ஆவார்கள். ஹசரத் ஹயாத்தாக இருக்கக்கூடிய காலத்திலேயே பல மனிதர்களும் பாதிக்கப்பட்டவர்கள் இவர்களை வந்து சந்திக்க வரும்பொழுது அவர்களுக்கு தனது திருவாயால் ஊதும்போது அவருடைய கொடிய நோய்களும் வினைகளும் எல்லாம் அகன்று அற்புதமான ஒரு சூழ்நிலையை அடைந்தார்கள். அதன் காரணமாக மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவர்களை சந்திக்கவும் தரிசிக்கவும் ஆரம்பித்தது. ஹசரத் சுமார் 413 வருடங்களுக்கு முன்பு முஹர்ரம் மாதம் பிறை 20இல் வஃபாத்தாகி இங்கு அடக்கம் செய்யப்பட்டார்கள். அதிலிருந்து இந்த தர்கா ஷெரீஃப் இங்கு இருந்து வருகிறது. இங்கு ஜாதி மத பேதமின்றி அனைத்து மக்களும் வந்து ஆண்டகையை தரிசனம் செய்து செல்கின்றார்கள். குறிப்பாக இங்கு மனக்கோளாறு, பைத்தியம், செஹிரி மற்றும் இது மாதிரியான.